ஆனால் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்யப்பட்டிருக்கும். பெண்கள் மீது எவ்வளவு தாக்குதல்கள் நடக்கிறது என்பதை பாருங்கள். பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களும் அதில் முன்னணியில் இருக்கும். தேசிய குற்ற ஆவண காப்பகம் இந்திய அளவில் எவ்வளவு குற்றங்கள் நடைபெறுகிறது, எரிக்கிறார்கள், அந்த பெண்ணுடைய எலும்புகள் அனைத்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. விஜய்க்கு வந்து பாஜக ஒரு இலக்கை தீர்மானித்திருக்கிறது. ஏன் இவர் வந்து சினிமாவில் நடித்த உடனே நேரடியாக அரசியலுக்கு தான் வரணுமா? மோசமான அயோக்கியத்தனமான அரசியலை விஜய் போன்றவர்கள் செய்கிறார்கள். நாய் வாலாட்டி பார்த்திருப்போம், வால் எங்கேயாவது நாயை ஆட்டி பார்த்த வரலாறு நாம் பார்த்ததே இல்லை. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் ஒரு பொதுக்குழு கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஏராளமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தினுடைய உள்ளடக்கம் என்ன? முப்பது ஐம்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் அதனுடைய உள்ளடக்கம் என்ன என்று பார்த்தால், தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசிற்கு கண்டனம் தெரிவிப்பது, எல்லா வகையிலும் அரசியல் துறையில், சமூகத்துறையில், பொருளாதாரத்துறையில் அனைத்திலும் வஞ்சகம் தெரி செய்யக்கூடிய பாஜகவை வன்மையாக கண்டிப்பது, அதே நேரத்தில் பாஜகவிற்கு வால் பிடிக்கக்கூடிய அதிமுகவோடு அங்கம் வகிக்கக்கூடியவர்களை, பாஜகவோடு அங்கம் வகிக்கக்கூடியவர்களை தமிழ்நாட்டு மக்கள் மன்றத்தில் தோலுரித்து காட்டுவது. இரண்டு. மூன்றாவதாக தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய நலனை பாதுகாப்பதற்காக திமுக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சட்ட போராட்டம், குறிப்பாக கவர்னருக்கு எதிராக நடத்தியது, மாநில உரிமையை மீட்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் அது வாதாடியது, அதில் கிடைக்கப்பட்ட வெற்றி என்பதையெல்லாம் முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய தீர்மானங்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நகல்வது, மீண்டும் ஏழாவது முறையாக ஒரு திமுக ஆட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருவது என்று பொதுக்குழு தீர்மானித்திருக்கிறது என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்குள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஆட்சியில் இருந்த இந்த நான்காண்டு காலத்தில் நாங்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறோம் என்பதை கம்பீரமாக சொல்லக்கூடிய ஒரு முயற்சி. நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டும். தேர்தல் வருகிற பொழுது நம்ம பல மாநிலங்களில் இல்லை தமிழ்நாட்டிலேயே நாம் பார்த்திருக்கிறோம், வாக்களித்து நாம் தேர்வு செய்தவர்கள் எங்கே போனார்கள் என்று மக்கள் ஓட்டு போட்டவர்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய காலம் மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களிடம் போய் நான்காண்டு காலங்கள் நாங்கள் ஆட்சி செய்திருக்கிறோம், நாங்கள் இன்னென்ன விஷயத்தையெல்லாம் உங்களுக்கு செய்திருக்கிறோம், இன்னென்ன விஷயத்தையெல்லாம் செய்வதற்கு காத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய தைரியமும் துணிச்சலும் ஒரு அரசியல் கட்சிக்கு வந்திருக்கிறது. நான்காண்டு காலத்திற்கு பின்னாடியும் கூட அது மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயத்தில் இன்றைக்கு தமிழ்நாடு வாக்காளர்களை கணக்கெடுத்துக் கொண்டால் ஆறு கோடியே ஐம்பது லட்சம் பேர், ஆறரை கோடி வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நீங்க சரிபாதியாக பெண்கள், கிட்டத்தட்ட மூன்றரை கோடி பேர் பெண்கள் தான், மூணு கோடியே இருபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெண்கள். ஆனால் இந்த பெண்களுடைய நலனில், சமூகத்தின் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுடைய நலனில் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக அதற்கு ஏராளமான சமூக நல திட்டங்களை அதை அமுல்படுத்தி இருக்கிறது. கலைஞர் உரிமை தொகையாக இருக்கட்டும், விடியல் பயணமாக இருக்கட்டும், அதே போல பெண் கல்வி குறித்தான விஷயமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களில் அவர்கள் பெரிய அளவிற்கு திமுக ஆட்சி என்பது முன்னுதாரணமாக தமிழ்நாட்டில் எடுத்திருக்கக்கூடிய திட்டங்கள் பிற மாநிலங்களில் பாஜக எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவித்தாலும் கூட பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலேயே அதை அமுல்படுத்தக்கூடிய, ஒரு புறம் இலவசங்கள் வேண்டாம் என்று மோடி பேசுவார், ஆனால் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்யப்பட்டிருக்கும். ஆனால் அதை அவர்கள் அங்கு அமுல்படுத்துகிறார்களா இல்லையா என்பது தனி விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் அது அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்களுடைய வாக்குகள், பெண்களுடைய ஆதரவு திமுகவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவிற்கு திரண்டு மாறி இருக்கிறது என்பதால் தான் பெண்கள் மீது தாக்குதல், ஒரு சம்பவம் நடக்கிறது, சம்பவத்தின் மீது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கிறது, அந்த நடவடிக்கையின்பால் தண்டனைக்கு விரைகிறார்கள். நீங்கள் சமூகத்தில் குற்றங்கள் நடக்கும், ஆனால் குற்றத்தை தடுப்பதில், குற்றத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதில் ஒரு அரசாங்கம் எந்த அளவுக்கு செயல்பட்டது என்பதுதான் அது கண்கொண்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். சாத்தான்குளம் சம்பவத்தை சொன்னீர்கள் என்றால் அந்த சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் கொலை செய்தவர் என்ற செய்தி வெளியானதற்கு பின்பாடும் கூட அன்றைக்கு இருந்த அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் கடம்பூர் ராஜு அந்த சப் அந்த இன்ஸ்பெக்டரை காப்பாற்றி தன் வீட்டிலேயே வைத்திருந்தார். அடித்து தகப்பனையும் மகனையும் அடித்து கொன்ற ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு அமைச்சருடைய வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டுகளும் வெளியே வந்தது. அது உண்மை என்றும் கூட நிரூபிக்கப்பட்டது. ஆக இப்படியெல்லாம் குற்றங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில குற்றங்கள் நடப்பதை கூட உடனடியாக அரசு தலையிட்டு அவர் குற்றவாளிகளை பிடிப்பதும் அவர்களுக்கு தண்டனை வழங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது. ஆனால் பொள்ளாச்சியில் எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கே இருபது நாட்கள் ஆனது. எனவே இப்போது பெண்கள் ஆதரவு என்பது திமுகவை நோக்கி குவிகிறது, திமுக கூட்டணியை நோக்கி செல்கிறது, திராவிட மாடல் ஆட்சிக்கு மாறி இருக்கிறது என்பதால் தான் இன்றைக்கு பலரும் பெண்கள் இங்கே பாதுகாப்பாக இல்லை, பெண்கள் இங்கே பாதுகாப்பாக இல்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நேயர்கள் நீங்கள் நேரடியாக சென்று என்சிஆர்பி என்ற வெப்சைட்டை ஓபன் செய்து பார்க்கவும். நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ என்று இருக்கும் தேசிய குற்ற ஆவண காப்பகம். இந்திய அளவில் எவ்வளவு குற்றங்கள் நடைபெறுகிறது, பெண்கள் மீது எவ்வளவு தாக்குதல்கள் நடக்கிறது என்பதை பாருங்கள். பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களும் அதில் முன்னணியில் இருக்கும். தமிழ்நாடு அந்த மேப்லேயே இருக்காது. குற்றங்கள் இங்கு நடைபெறவில்லையா? சமூக குற்றங்கள் எல்லா காலத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை தடுத்து நிறுத்துவதில் ஒரு ஆட்சியாளர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் அதனுடைய அளவீடுகள் என்பது மாறும். எனவே தமிழ்நாடு என்பது அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பெண்கள் மீதான தாக்குதல் என்பது இந்திய சராசரியை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது முதலில் உத்தரப்பிரதேசம், இரண்டாவது ராஜஸ்தான், மூணாவது மத்திய பிரதேசம், இது மாதிரியான மாநிலங்கள் தான் பட்டியலில் முதல்ல இருக்கும். நீங்க ஒரு பெண் பாலியல் வன்மம் செய்யப்படுகிறார், அவரை கொண்டு போய் தாய் தகப்பனுக்கு தெரியாமலேயே ஹத்ராஸ் என்ற இடத்தில் எரிக்கிறார்கள். அந்த பெண்ணுடைய எலும்புகள் அனைத்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆதரவாக ஒரு முதலமைச்சரே பேசுகிறார். அதே போல ஒரு ஒரு சிறுமி ஒரு வழிபாட்டு தலத்திற்குள் வச்சு பாலியல் வன்மம் செய்யப்படுகிறார், அவர் கொலை செய்யப்படுகிறார். ஆனால் அவருக்கு ஆதரவாக பாஜகவினர் தேசிய கொடியை தூக்கி கொண்டு ஊர்வலம் போன காஷ்மீரத்தில் நடந்த சம்பவத்தையும் நாம் பார்த்தோம். மணிப்பூரில் பெண்கள் நிர்வாணமாக ஓடியதை நாம் பார்த்தோம். அந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கே இல்லை, அங்கு பாஜக தான் ஆட்சி செய்கிறது. ஆனால் இவர்கள் தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற குரலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்களுக்கான ஒரு நலத்திட்டங்களை முன்வைத்து பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது என்று திமுக பொதுக்குழு பறைசாற்றுகிறது. அதில் உண்மையும் இருக்கிறது. ஆனால் மாற்றாக இன்றைக்கு விஜய் போன்றவர்களை, விஜய்க்கு வந்து பாஜக ஒரு இலக்கை தீர்மானித்திருக்கிறது. சிறுபான்மையினரும் பெண்களும் அதிக அளவிற்கு திமுகவுக்கு ஆதரவாக வாக்களிக்கிறார்கள். எனவே இந்த வாக்குகளை எப்படியாவது பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு அஜெண்டாவை சினிமாவில் கதாநாயகனாக இருக்கிறார், ஆனால் அரசியலில் பாஜகவிற்கு பாடிகாட்டாக செயல்படுகிறார் என்பதுதான் இன்றைக்கு அவர் குறித்து வெளியே வந்திருக்கிறது. அவர் பேசியிருக்கிறதே வெளியே வருகிறது. அவர் பேசியதே பாஜகவின் கொள்கைகளை ஆதரித்து பேசுபவராக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குழந்தைகளை கூப்பிட்டு ஏதோ பாராட்டுகிறேன் என்ற பேரில் அது மூணு வருஷமா தான் இப்ப நடத்துறாரு. அவருக்கு வயசு கிட்டத்தட்ட ஐம்பது. ஆனா ஐம்பது வருஷமா சினிமாவில் நடிப்பாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சாதான் கல்வி அவருக்கு கண்ணுக்கு தெரியுது, மாணவர்கள் மார்க் வாங்குறாங்கன்ற விஷயம் கண்ணுக்கு தெரிகிறது. மாணவர்களை கூப்பிட்டு மார்க் வாங்குகிறார்கள், பாராட்டக்கூடியது நல்ல விஷயம்தான். ஆனால் அவ்வளவு தூரம் பெண் குழந்தைகள் கல்வியை இங்கே ஊக்குவித்தது யார் என்பதை விஜய் பேசணுமா வேண்டாமா? பிற மாநிலங்களில் பெண் கல்வி எப்படி இருக்கிறது, தமிழ்நாட்டில் பெண் கல்வி எப்படி இருக்கிறது, பாராட்டும் போது அதையும் சேர்த்து பாராட்ட வேண்டும் அல்லவா? இவ்வளவு பெண்கள் கல்வியில் வளர்ச்சி பெறுகிறார்கள், பெண் குழந்தைகள் தான் அதிகமாக என்ன செய்கிறது, தேர்ச்சி பெறுகிறது என்று செய்திகள் வருகிற பொழுது அந்த பெண் கல்வியை ஊக்குவித்தது யார்? திராவிட மாடல் ஆட்சி, திராவிட கட்சிகள் தானே. அதில் திமுகவுக்கு பங்கு இருக்கா இல்லையா? அது பாராட்டப்பட வேண்டுமா இல்லையா? ஆனால் அதை மறைத்து விட்டு அவர் என்னமோ வந்து பரிசு கொடுப்பது போல் நின்று கொண்டு, அதுவும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி மூணு வருஷமா பரிசு கொடுத்து கொண்டு, அதில் திமுக நீட்டு தான் நீங்க படிக்கணுமா, வேற எதுவுமே படிக்கவே கூடாதா, நீங்க வேற, இது வந்து பல பல முகங்களில் இவர்கள் இப்படி வந்து பேசுகிறார்கள். ஏன் இவர் வந்து சினிமாவில் நடித்த உடனே நேரடியாக அரசியலுக்கு தான் வரணுமா? ஏங்கனையாவது ஒரு ஓரத்தில் வேற ஏதாவது வேற ஒரு சினிமா எடுக்க வேண்டியதானே, சினிமா தயாரிப்பாளராக மாறலாம், இல்லை முடியலைன்னா வேற எங்கேயாவது ஒரு தொழில் பண்ணலாம். சினிமாவை சேர்ந்தவர்கள் பல பேர் என்ன செய்யறாங்க, ஹோட்டல் கட்டி வாடகைக்கு விட்டு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், ஆஸ்பத்திரி கட்டி இருக்கிறாங்க, நலத்திட்டங்கள் செய்கிறாங்க. அதுபோல் இவரும் மாறலாமே. இல்ல ஒரு சூர்யா என்ற நடிகர் இருக்கிறார், அவராவது அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காரு. அந்த அகரம் ஃபவுண்டேஷன் சொல்லி ஆயிரக்கணக்கான குழந்தைகளை படிக்க வைக்கிறார். அப்படி ஏதாவது ஒரு முயற்சி செய்கிறாரா? இவர் கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதை தான். யாராவது படிக்க வைக்காம கூப்பிட்டு வச்சு ஒரு பரிசு கொடுத்துட்டு அதை பூரா தனதாக்குற ஒரு ஒரு மோசமான அயோக்கியத்தனமான அரசியலை விஜய் போன்றவர்கள் செய்கிறார்கள். செய்யட்டும், அரசியல் செய்யட்டும், ஆனால் அந்த அரசியலுக்குள் ஒரு நேர்மை இருக்க வேண்டும். அப்பட்டமாக பாஜகவினுடைய அந்த கேவலமான அரசியலை பிரதிபலிப்பவராக அவர் இன்றைக்கு மாறி நிற்கிறார் என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. எனவே திமுக பொதுக்குழு, புதியவர்கள் வருகிறார்கள், யாரோ வருகிறார்கள், வருபவர்கள் திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்று என்கிறார்கள். அந்த கோமாளிகளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்வோம், தமிழ்நாட்டில் எல்லா கோமாளிகளும் ஒன்று திரண்டாலும் திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்ற முதல்வருடைய அந்த பேச்சு என்பது உண்மையானது. எனவேதான் தமிழ்நாட்டை எப்படியாவது நீங்க ஒரிசாவில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு மோடியும் அமித்ஷாவும் செல்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி அவர்தான் அங்கு என்ன செய்கிறார், அங்கே இருக்கக்கூடிய முதல்வருக்கு ஆலோசகராக இருக்கிறார். ஒரிசாவினுடைய கஜானா சாவி தமிழ்நாட்டுக்காரர்களுடைய கையில் சிக்கி கொண்டிருக்கிறது, அது நியாயமா என்று கேட்கிறார்கள். அதேதான் இப்போது இங்கும் கேட்கிறோம். நாம் குஜராத்திகளுடைய கைகளுக்கு தமிழ்நாட்டினுடைய கஜானா சாவியை ஒப்படைப்பதற்கு ஒரு கூட்டம் பல மாறுவேட்ட, ஏற்கனவே அவர்கள் வேஷம் போட்டு போட்டு அவர்களுடைய தோல் சதை எலும்புக்குள்ளெல்லாம் நீங்கள் வேஷம் இறங்கி போனதுனால அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு பல வே வேஷத்தில் வந்திருக்கிறார்கள். ஒன்றாகவும் வரலாம், கூடியும் வரலாம். ஆனால் தமிழ்நாட்டை அமித்ஷாக்களிடம் கொண்டு போய் வீழ்த்தி விட வேண்டும் என்ற, ஒப்படைத்து விட வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொள்கிறார்கள். ஒரு வரலாற்றை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். கிமு மூணாம் நூற்றாண்டிலிருந்து ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து நீங்கள் மௌரிய பேரரசு இருந்திருக்கிறது, மகத பேரரசு இருந்திருக்கிறது, ஹர்ஷ பேரரசு இருந்திருக்கிறது, சாளுக்கிய பேரரசு இருந்திருக்கிறது, ராஷ்டிரகூட பேரரசு இருந்திருக்கிறது, டெல்லி சுல்தான்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், முகலாயர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், வெள்ளைக்காரர்களும் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இவ்வளவு பேரும் ஆட்சி செய்தாலும் இவன் எவனும் தமிழ்நாட்டிற்குள் ஆளவில்லை என்பதை, தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை ஆள பணிக்கவில்லை என்பதை மறந்துவிடக் கூடாது. நீங்கள் முகலாயர்களுடைய வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி கூட இங்கே நடைபெற்ற பொழுது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு தான் முதல் சிப்பாய் கலகம் சுதந்திர போராட்டம் என்று வரலாற்றில் பதிவு செய்தார்கள். ஆனால் அதற்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் திருநெல்வேலியினுடைய பூலித்தேவனும் அழகுமுத்தும் மிகப்பெரிய போராட்டத்தை இங்கே வெள்ளையனுக்கு எதிராக கட்டபொம்மனும் ஏராளமான பேர் தென் தமிழகம் திரண்டெழுந்து போராடிய வரலாறு என்பது இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வடக்கத்திய ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டம் தெற்கிலிருந்து தான் துவங்கி இருக்கிறது. அதை தெற்கு இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. அதை எப்படியாவது வடக்கத்தியர்களிடம் அதை விட்டுவிட வேண்டும், ஒப்படைத்து விட வேண்டும் என்ற முயற்சியை தான் இங்கு இருக்கக்கூடிய கங்காணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு காலம் பலியாக மாட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு தமிழ்நாடு யார் கையில் இருக்க வேண்டும்? தமிழர்கள் கையில் இருக்க வேண்டுமா, இல்ல குஜராத்திகள் கைக்கு இந்தியா எப்படி சென்றதோ அதே போல தமிழ்நாடும் சென்றுவிட வேண்டுமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாகவும் இது மாறி போய் நிற்கிறது. அந்த அடிப்படையில், ஏனெனில் அதிமுக என்ற அரசியல் கட்சி எதிர்த்து களம் காண்கிறது, ஜெயலலிதா என்பவர் தலைமை தாங்கி களம் காண்கிறார் என்றால் அது வேறு அரசியல். ஆனால் அதிமுகவையே இன்றைக்கு அமித்ஷா தான் ஆட்டி படைக்கிறார் என்று சொன்னால் அதை எப்படி வர்ணிப்பது என்று தெரியவில்லை. நாய் வாலாட்டி பார்த்திருப்போம், வால் எங்கேயாவது நாயை ஆட்டி பார்த்த வரலாறை நாம் பார்த்ததே இல்லை. இருபது சதம் வாக்குள்ள அதிமுகவை ரெண்டு சதம் வாக்குள்ள பாஜக ஆட்டி பார்க்கிறது. எனவேதான் இந்த உதாரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இந்த ஆட்டத்தை எப்படியாவது தமிழ்நாட்டை கைப்பற்றிவிட வேண்டும் என்று அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியினுடைய ஒரு யுத்தம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம். ஒரு துணை ஜனாதிபதிக்கு கண்டனம் தெரிவித்து பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றுகிறது. ஏன் அதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை என்றால், ஒரு மாநிலத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மாநிலத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த மாநிலத்தினுடைய மொழியை அழிக்க வேண்டும் என்று பேசியவர் தான் துணை ஜனாதிபதி. அந்த துணை ஜனாதிபதி தான் ஆளுநருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிற்குள் வருகிறார், ஊட்டிக்கு வருகிறார். ஆக தமிழ்நாட்டை எப்படியாவது கபலீகரம் செய்துவிட வேண்டும், தமிழ்நாட்டை வன்முறை காடாக மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் ஜாதி மத கலவரத்தை உருவாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் பொருளாதார ஏற்றத்தாழ்வை உருவாக்க வேண்டும், மீண்டும் பார்ப்பனிய ஆதிக்கம் கொடிகட்டி பறக்க வேண்டும், அறுபத்தி ஏழில் இழந்த செல்வாக்கை மீண்டும் கைப்பற்றிவிட வேண்டும் என்ற இழந்ததை கைப்பற்ற வேண்டும் என்பதற்கான முயற்சிகளைத்தான் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அறுபத்தி ஏழு என்றும் தொடர வேண்டும், அது ஏழாவது முறையாக தொடர வேண்டும் என்பதுதான் திமுக பொதுக்குழு பறைசாற்றி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அந்த பொதுக்குழு எடுத்திருக்கக்கூடிய தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுப்பார்கள் என்றுதான் நானும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.